யாராவது ஒருத்தரா ஏற்பட போகுது இப்படி ஆக போகுதுன்னு யாராவது ஒருத்தர் சொன்னீங்களா நீ என்னையும் சேர்த்து சொல்றேன் யாரும் சொல்லல அப்ப இயற்கையை கணிக்கிறது அவ்வளவு பெரிய கஷ்டம் ஓரளவுக்கு கொதுமதிப்பா நீங்க பாக்கலாம் தண்ணீர் போக வழி இல்லாததால் வெள்ளம் கரைபுரண்டு ஓடுகிறது என்பதுதான் பிரச்சனை போக வழி அடையாரையும் கொசஸ்தலையாரையும் கூவத்தையும் போட்டு பிளாக் பண்ணது யார் தப்பு கிரகங்களா உலகம் அழிந்து விடும் சென்னை மூழ்கி விடும் கடல் நீர் மட்டம் உரடி உயர்ந்து விடும் ஆகையால் சென்னையே தமிழகமே மூழ்கிவிடும் நான் ஒன்று கேக்குறேன் எனக்கு உடம்பு சரியில்லை இப்படியே நான் இருந்தால் இன்னும் செத்து நாளில் செத்து விடுவேன் இப்படியே இருக்கிறதுக்கு நான் என்ன முட்டா போயிடலான்னு கேட்குறேன் பூமியில் இது வரைக்கும் நடந்த நிகழ்வுகளின் அடிப்படையின் பேரில் நாம் ஏதோ ஒன்று சொல்கிறோம் ஆனால் அதுக்காக நீங்கள் ஏக்கிற கணக்காலாம் இது மாதிரி இவ்வளோ தூரம் வந்து சுனாமி வரும் அந்த எல்லை கோட்டில் நின்றுக்கும் பேரிஸில் நின்று டீ குடிக்கும் அப்புறமா நடந்து வந்து வீடுகளில் போய் பாத்ரூம் போவோம் இதெல்லாம் ஓவர் ராடி மனித மிருகங்கள் வேட்டையாடப்பட வேண்டியவர்கள் சுட்டுக் கொல்லப்பட வேண்டியவர்கள் கூட அல்ல துண்டு துண்டாக நறுக்கி சாகடிக்கப்பட வேண்டிய விஷ இவர்கள் மனித குலத்தின் அபாயங்கள் தண்டனைகள் கடுமையானால் மட்டும் தான் இந்தியாவில் தவறுகள் குறையும் குடிச்சுட்டு வண்டி ஓட்டினா பத்தாயிரம் ரூபாய் சார் இன்னைக்கு பிடிக்கிறாங்க வண்டி பிடிங்கி வச்சுக்கிறாங்க ஒரு குடிக்கிறது குடிக்கிறதுல நிறுத்திட்டான் ஹெல்மெட் போடாம வண்டி ஓட்டினீங்கன்னா ரெண்டாயிரம் மூவாயிரம் ஃபைன் வாங்குறாங்க ஒரு பய ஹெல்மெட் போடாம போறதில்ல தண்டனை கரெக்டா ஆச்சா சட்டம் கடுமையாச்சா அது நீங்க எல்லாம் துண்டிங்கிறேன் நீங்க யார் யாரெல்லாம் கற்பழிக்கிறீங்களோ கூப்பிட்டு ஆணுறுப்பு துண்டிச்சிருக்கீங்க ஆம்பளியா இருந்தா தானே தப்பு பண்ண போறான் நான் உடனே உனக்கு தைரியமா கேட்கறேன் தைரியமாவே கேட்கறேன் பெண்களுக்கு உண்மையிலேயே நீங்க பாதுகாப்பு கொடுக்கணும்னு நினைச்சா பெண்களுக்கு எதிரான சட்டங்களை கடுமையாக்க உங்களுக்கு என்ன சார் பிரச்சனை நிகழ்ச்சியில் நம்ம சந்திக்கவிருக்கும் சிறப்பு விருந்தினர் பிரபல அஸ்ட்ராலஜர் ராம்ஜி சுவாமிகள் வணக்கம் சார் வணக்கம் வணக்கம் சார் ஆக்சுவலா பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் வந்து பகிரங்கமா வந்து கணிச்சுக்கிட்டு இருக்காங்க என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வரப்போற நாட்கள் வந்து ரொம்பவே மோசமா இருக்க போகுது குறிப்பிட்டு சொல்லணும்னா டிசம்பர் மாதம் வந்து பயங்கரமான அழிவுகள் வந்து காத்துக்கிட்டு இருக்குது அப்படின்றாங்க ஒரு பக்கம் என்ன சொல்கிறாங்கன்னா பெண்களுக்கான பெண்கள் நிறைய பேர் வந்து கொடூரமான முறையில் வந்து கற்பழிக்கப்படுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காங்க இன்னொரு பக்கம் நிலச்சரிவு சுனாமியே வந்து மோசமாலாம் வரப்போகுதுன்றாங்க ஸோ மக்கள் மத்தியில் ஏகப்பட்ட குழப்பங்களும் அச்சமும் பெருகிக்கிட்டே போகுது இதை பற்றின உங்களோட தனிப்பட்ட கருத்து என்ன சார் இதை பற்றி என்னுடைய தனிப்பட்ட கருத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்பவுமே ஒரு படத்தில் ஒரு ஒரு வரி உண்டு அது ஒரு விஜய் படம் மக்கள் எப்பயுமே இருக்காங்க பயமுறுத்துறதுக்கு தான் நான் இருக்கேன் வேத பயம் அப்படின்னு ஒரு ஒரு வார்த்தை வரும் அந்த மாதிரி அது என்னமோ தெரியல இவங்களுக்கெல்லாம் எல்லாம் பயமுறுத்துறதுல சந்தோஷம் புரியுது சார் நான் ஒன்னு கேக்குறேன் இந்த இது விஷயம் நடக்கிறவருக்கு முன்னாடி வரைக்கும் இந்த கேரளாவுடைய நிலச்சரிவு ஏற்படுற முன்னாடி வயநாடு நிலச்சரிவு யாராவது ஒருத்தரா நிலச்சரிவு ஏற்பட போகுது வயநாடு போகுது இப்படி ஆக இன்க்ளூடிங் நீ என்னையும் சேர்த்து தான் சொல்றேன் யாரும் சொல்லல அப்ப இயற்கையை கணிக்கிறது அவ்வளவு பெரிய கஷ்டம் ஓரளவுக்கு கொதுமதிப்பா நீங்க பாக்கலாம் இதுல சுனாமி வர போகிறது டெட்ரானிக் பிளேட்டு மூவ் ஆக போகிறது இதெல்லாம் வந்து உங்களால எப்படி சொல்ல முடியுது இது எப்படி கேக்குறேன்னா இதனுடைய கான்செப்ட் ஃபஸ்ட்லேருந்து வரலாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் முதல் நிலச்சரிவு ஏற்படுகிறது அறுபத்தஞ்சில் ரெண்டாவது அடுத்து வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு மூன்றாவது ரெண்டாயிரத்தி பதிமூணில் வந்து உத்தரகாண்ட் நம்ம இமயமலை உத்தரகாண்டில் நடந்தது ரெண்டாயிரத்தி பதினாலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திரும்ப ஊட்டியில நமக்கு வந்து மேட்டுப்பாளையத்துல ஏற்பட்டது இப்படி தொடர்ந்து நிலச்சரிவுகள் வரும்போதெல்லாம் நம்ம சொல்றது என்னன்னா ஐயோ நிலச்சரிவு வந்து விட்டதே நிலமகள் விழுங்கி விட்டாலே பூகமம் தன் கோர தாண்டத்தை காட்டி விட்டதே இப்படிலாம் பேசுறோம் எந்த சட்ட ரீதியான விஷயங்களை நம்ம வந்து பண்ணோம் கிடையாது இன்னைக்கு பள்ளிக்கரணையில இருக்கிற முப்பது சதவீத வீடு வந்து ஏரியா இருக்கிறதுங்கிறது தைரியமாவே சொல்றாங்க ஏரிங்கிறதுக்கு எப்படி சார் அப்ரூவல் கொடுத்தீங்கன்னு கேட்டா அதுக்கு பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க அப்ப முப்பது சதவீதம் வீடுகளை நீங்க அலோவ் பண்ணது தப்பு தானே அப்படிங்கறதுக்கு வந்து ஒத்துக்கணும் அந்த இடத்த காலி பண்ணணும் குப்ப தொட்டிகள்லாம் பெரிய பெரிய தொட்டிகள்லாம் தேவையில்லாத இடத்துல இருக்க காலி பண்ணும் அது மாதிரிலாம் ஸோ இந்த நிலச்சரிவுகள் ஒரு வரும்போதும் அஸ்ட்ராலஜி இப்படி ஆயிடுச்சு அஸ்ட்ராலஜி அப்படி ஆகிடுச்சு எல்லாம் சொல்கிறாங்க இப்போது வந்து ஒன்றும் இல்லை இப்போ குரோதி வருடத்தினுடைய பாடல் என்ன சொல்லுது குரோதி வருடத்தினுடைய பாடல் தெளிவாக சொல்லுது குரோதி வருடத்தில் வந்து பகைவர்களால் அச்சம் ஏற்படும் அதே மாதிரி குரோதி வருடத்தில் வந்து உங்களுக்கு வந்து சொற்ப மழை பெய்யும் அற்ப விளைச்சல் இருக்கும்னு சொல்கிறாங்க அப்போ சொற்ப மழை பெய்யும் அற்ப விளைச்சல் இருக்கும்னு சொன்ன நீங்கள் சொற்ப மழை தானே பிரிஞ்சுருக்கணும் இப்போ சிவியர் மலை வந்ததுக்கப்புறம் அப்படியே பில்ட் அடிச்சு ஆமாம் ஆமாம் சுனாமி வரப்போகுது போகம்போம் வரப்போது எல்லாருமே சென்னைக்குள்ளே இதெல்லாம் போயிடுவீங்கன்னு சொல்கிறது எந்த வகையில் நியாயம் ஒன்று அந்த சொற்ப மலைன்னு சித்திரை வந்து எழுதுனது எதை வச்சு எழுதினாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அல்ப மழைங்கிறது இப்போ வந்து ஹெவி அதாவது அன்பிரடிக்டபிள் ரெயின் வருது டியூ குளோபல் வார்மிங் இந்த குளோபல் வார்மிங்னால அன்பிரடிக்டபிள் ரெயின் பெய்ய வேண்டிய இடத்துல சென்டிமீட்டர் பெய்ய வேண்டிய இடத்துல அது உங்களுக்கு நூறு எம்எம் பெய்ய வேண்டிய இடத்துல உங்களுக்கு வந்து ஐநூறு எம்எம் அறநூறு எம்எம் எம் ஓகே பெய்யுது அதனால வந்து சடன் இருந்து கார் எடுத்துட்டு அவ்வளோ தூரம் போறதுக்குள்ளேயே ஊரே முழுது அப்படிங்கிறது அப்போ சித்திரை சொன்னது என்ன என்ன சொன்னார் ஆஹ் உங்களுக்கு இடைக்காடர் ஆகட்டும் எல்லாரும் என்ன சொன்னாங்க சொற்பமலை அப்படிங்கிறது அன்யூஷுவல் அன்யூஷுவல் உங்களுக்கு வந்து தண்ணி வேஸ்ட்டா நீங்க வந்து கடல்ல கலக்கறது தான் அந்த மீனிங்கல சொல்லியிருக்காங்க ஆனா நம்ம என்ன புரிஞ்சுக்கிட்டோம் வருட வருடத்தோட ஸ்டார்டிங்ல மழை பெய்யாதுன்னு புரிஞ்சுக்கிட்டு எல்லா சேனல்லையும் மழை பெய்யாது மழை பெய்யாது மழை பெய்யாதுன்னு சொல்லிட்டு இருந்தோம் அதாவது வார்த்தையை மாசி பேச மாத்தி மாற்றி பேசக்கூடாது ஒரு மனுஷன் பொய் சொல்லலாம் ஆனா ஏக்கர் கணக்கிலலாம் பொய் சொல்லக்கூடாது ஜோதிடர்கள் எல்லாருமே அப்ப உருட்டிக்கிட்டு இருக்காங்களா சார் இது இது உலகமாக உருட்டு இன்டர்நேஷனல் உருட்டு இது என்ன அப்படின்னா சென்னை முழுக போகுது நான் ஒன்று கேட்குறேன் ஜோதிடர்களை இதுக்கு பதில் சொல்லுங்கள் ஒன்று ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜோதி ஜோதிடர் வள வளரும் யூடியூபர்ஸ் கூட எடுத்துங்க இது கியூரியாசிட்டிக்காக கிரியேட் பண்ணுறாங்க ஜோதிடர்கள் ஜோதிடம் பார்த்தீங்கன்னா கியூரியாசிட்டி கிரியேஷன் மீதி ரெண்டாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் மாயன் கேலண்டர் முடியுது அதோட உலகம் அழிய போகுதுன்னு சொன்னாங்க உலகம் அழிஞ்சிருச்சா இல்லை இல்லை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பாபா சால்கே அப்படின்னு ஒருத்தர் பாபா வாங்கே அப்படிங்கிறது இந்திரா காந்தி சுடப்பட்டதை கணிச்ச ஒரு மாபெரும் ஜோதிடர் அவர் சொன்னார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் எரிக்கற்கள் பூமியை தாக்கப்போகுது பூமியை அழிய போகுதுன்னாரு நடந்துச்சா இல்லை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் மனிதன் வந்து இவன் வந்து ஏலியன்ஸோட பேசுவான்னு சொன்னார் பாபா வாங்கே அந்த வாங்கிய சொன்னது ஒன்றும் நடக்கலை ஒரு வாங்கியவும் இல்லை பூங்கியவும் இல்லை நாங்கள் நிம்மதியாக இருக்கோம் இப்போ நான் என்ன கேட்குறேன் ஜோதிடர்கள்ட்ட இப்போது இந்த மாதிரிலாம் எதையாவது ஒன்று கிளப்பி விட்டு நான் சுற்றோம் சொன்னார் அவர் சொன்னார் இவர் சொன்னார் அப்படிங்கிறத விட்டுட்டு நான் என்ன கேட்குறேன் ரெண்டாயிரத்தி பதினஞ்சிலருந்து தொடங்கி சென்னை பெருமழையிலேருந்து தொடங்கி எடுத்துக்கோங்க டிசம்பரில் வர்ற மழை என்பது பெருமழை அப்படின்னு நம்ம சொல்கிறது தண்ணீர் தேங்குவது பிரச்சனையாக வெள்ளம் கரைபொருண்டு ஓடுவது பிரச்சனையாக என்றால் தண்ணீர் போக வழி இல்லாததால் வெள்ளம் கரைபுரண்டு ஓடுகிறது என்பதுதான் பிரச்சனை அப்போ தண்ணீர் போக வழி இல்லாமல் சால்ட் வேஸ்ட்டை போட்டு அடையாரையும் கொசத்தலையாரையும் கூவத்தையும் போட்டு பிளாக் பண்ணது யார் தப்பு கிரகங்களா சனி பகவான் வந்து தப்பு மெரிண்டா பாக்கெட் குடிச்சிட்டு சனி சனி பகவான் வந்து பாட்டில போட்டு போனாரா இல்ல இல்ல தப்பு பண்றோம் அப்போ இங்க ஒரு ஐஐடியில் சொல்றாங்க வயநாட்டில் இதுக்கு மேல ஒரு கட்டணம் ஹெல்ப்னா கூட விழுந்துடும் அதை கேட்காம தேர்ட்டி த்ரீ பர்சன்டேஜ் அமெண்டம் போட்டு நமக்கு நம்ம கட்டிக்கலாம்னு சொல்லி கட்டி அது கீழே விழுந்ததுக்கு அப்புறம் ஒரு யானை வந்தது ஒரு பாட்டியும் பீத்தியும் புழைத்தார்கள் எப்படி கஷ்டம் தான் இல்லைன்னு சொல்லலை இந்த கதை இந்த கதை கதைக்கு ஒரு நீ என்ன கிழ்ச்சியாடி எதுக்கு அங்க கட்டடம் கட்ட அனுபவிச்சேன் என்ன அந்த அந்த கதையை சென்டிமெண்ட் கதைய மாத்தி விடாத நான் என்ன கேட்குறேன் அங்கே அங்க ஏன் கட்டணம் கட்டினாங்க இப்போ இங்க இருக்கிற ஜோதிடர்கள் எல்லாருமே எப்படி சார் குடுக்கறாங்க லஞ்சம் வாங்கிட்டு தான் அப்ரூவல் கொடு கண்டிப்பா நிச்சயம் அப்படி தான் நடந்திருக்கும் ரெண்டாயிரத்தி இங்க இருக்கிற ஜோதிடர்கள்லாம் ஆகட்டும் அல்லது யூடியூபர்ஸ் ஆகட்டும் எல்லாருமே என்ன சொல்றாங்க இப்படியே சென்றால் இரண்டாயிரத்தி முப்பதில் உலகம் அழிந்து விடும் சென்னை முழுகி விடும் கடல் நீர் மட்டம் ஒரு அடி உயர்ந்து விடும் ஆகையால் சென்னையே தமிழகமே முழுகி விடும் நான் ஒன்னு கேக்குறேன் எனக்கு உடம்பு சரியில்லை இப்படியே நான் இருந்தால் இன்னும் செட்டு நாளில் செத்து விடுவேன் வச்சுக்கோங்க இப்படியே இருக்கிறதுக்கு நான் என்ன முட்டா போயிலான கேக்குறேன் நான் போய் டாக்டரை பார்ப்பேன் அவன் காலில் விடுவேன் ஊச்சி கீச்சி போட்டுக்குவேன் ட்ரிப்சிச்சி ஏத்துக்குவேன் எப்படி உயிரோடு இருக்கணுமோ அப்படி என்ன கரெக்ட் சார் அந்த மாதிரி இங்க இருக்கிற தமிழ்நாடு ஏற்கனவே வந்து மொழியிருச்சே இப்படி ஆயிருச்சே அப்படி இங்க இருக்கிற தமிழ்நாடு பா அலுவலர்கள் பார்த்துட்டு இருக்காங்க சிஎம் பார்த்துட்டு இருக்காரு அரசு துறை அதிகாரிகள் பாத்துட்டு இருக்காங்க வானிலை மைய நிபுணர்கள் பாத்துட்டு இருக்காங்க அவங்க இதை எப்படிடா சரி பண்ணும்னு யோசிச்சு எதையாவது பண்ணி காப்பாற்ற மாட்டாங்களா இல்ல இப்படியே போயிருந்தா அப்ப இங்க இருந்து ரெண்டாயிரத்தி முப்பது ஒன்று ஏழு வருஷம் ஏழு வருஷமும் இப்படி உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டே இருப்பாங்களா சென்னை நல்லா முழுகட்டும் முழுகட்டும் அப்படி ஆகட்டும் இடைக்காடர் சொல்லிருக்காரு அகபேசி தர் சொல்லிருக்காருன்னு ஒரு இன்ஜினியர் சொல்ல போறாரா இன்ஜினியர் வில் டூயிங் ஹிஸ் ஜாப் நோ ஒன் இன்ஜினியர்ஸ் லிசனிங் அகபேச்சி தர்ஸ் வாய்ஸ் அப்படி இருக்கும்போது வாட் இஸ் திஸ் நாட் சென்ஸ் இது இப்படியே சென்றால் இப்படியே சென்றால்னா நீங்கள்லாம் இப்படியே பேசினீங்கன்னா உங்களை லூசுன்னு எழுதிடுவாங்க ப்ளீஸ் அட்ரஸ்ட் நான் கூட தான் சொல்கிறேன் இது இப்படியே போச்சுன்னா எவனுமே யூடியூபே பார்க்க மாட்டான் யூடியூப் எடுத்தால் அவன் ஜாலியாக இருக்கிறது தான் யூடியூப் பக்கம் பார்க்க வரேஷன் யூடியூபை எடுத்த எடுத்தாலே முழுகி போயிடும் அழிஞ்சு போயிடும் செத்து போயிடுவே ஒளிஞ்சி போயிடுவேன் நான் ஒன்று கேட்குறேன் போன வருஷம் தூத்துக்குடி முழுகிச்சா இல்லையா ஆமாங்க சார் யாராவது தூத்துக்குடியை திரும்ப ரிட்டன் போயே தூத்துக்குடி தூத்துக்குடியே திரும்ப இன்னொரு மழை வர போது நீ சா போகிறேன்னு சொன்னீங்களா இல்லை சரி தானே புயல் கஜா புயல்னா கடலூருக்கு வந்துச்சு இல்லை யாராவது திரும்ப கடலூருக்கு போய் கடலூர் கடலூர் திருமூனி நீ பாதிக்கப்பட போகிற அப்படின்னு சொன்னீங்களா இல்லை இந்த ஏப்ரல் மாதம் பார்த்தீங்கன்னா கடும் மழை திரும்ப சீக்கிரம் வந்து இது வந்து ஏறிச்சு தான் புயல் கரையை கடந்தது அப்போ ஆந்திராக்கு யாராவது போய் ஆந்திரா மக்களே நீங்க திரும்ப மாறிட்டு போகிறீங்கன்னு சொன்னீங்களா இல்ல அது என்னடா உங்களுக்கு நான் தெரியாம தான் கேட்குறேன் நான் ஓப்பனாக தான் கேட்குறேன் அது என்னடா உங்களுக்கு சென்னை மக்களை பார்த்தா மட்டும் எங்களை பார்த்தா எப்படி இருக்குது வந்து வந்து இன்னைக்கு நைட்டு தூங்க மாட்டீங்க உங்களுக்கு பேனை இடிஞ்சு தலைமையில் கீழே விழுந்துடும் அப்படி வெளியே போனால் செத்து போயிடுவீங்க உங்களை எப்படி யமன் தூக்கிட்டு போயிடுவான் என்ன சந்தோஷம் உங்களுக்கு சுனாமி வரதை யாராலையும் கணிக்க முடியல ஜோதிடர்களால் யாராலையும் எதையும் கணிக்க முடியாதுங்க அதுதான் உண்மை சுனாமி வர்றதுன்னு மட்டும் கிடையாது சுனாமி வர்றதாகட்டும் நிலநடுக்கம் வர்றதாகட்டும் எதையுமே இயற்கை தான் நமக்கு அண்ணன் நம்ம இயற்கைக்கு அண்ணே கிடையாது ஒரு அளவுக்கு கணிக்கலாம் ஜோதிட சாஸ்திரத்தால் ஏன்னா பர்த் டெத் இருக்கிறவங்களுக்கு தான் ஜாதகம் ஜாதகம் என்பது ஒரு உயிரின் பிறப்பை அடிப்படையாக கொண்டது பூமி எப்போ பிறந்தது யாருக்கு தெரியும் தெரியாது அப்படி இருக்கும்போது பூமிக்கு ஜாதகம் யார் பாக்குறது இது என்ன இது காற்றுக்கு ஜாதகம் பார்க்கறது மாதிரி ஒலிக்கு ஜாதகம் பார்க்குற மாதிரி பூமிக்கும் ஜாதகம் பார்க்க முடியாது பூமியில் வரைக்கும் நடந்த நிகழ்வுகளின் அடிப்படையின் பேரில் நாம ஏதோ ஒன்று சொல்றோம் ஆனா அதுக்காக நீங்க ஏக்கரை கணக்காலாம் இது மாதிரி இவ்வளோ தூரம் வந்து சுனாமி வரும் அந்த கோட்டில் நின்னுக்கும் பாரிஸ்ல நின்று டீ குடிக்கும் அப்புறமா நடந்து வந்து வீட்டுக்குள்ள போய் பாத்ரூம் போகும் இதெல்லாம் ஓவர் ரீல் அந்து போச்சுரா அப்ப அரசியல்வாதிகளை விட ஜோதிடர்கள் பயங்கர கேடியா நீங்க கேடியா வேற ஏதாவது பேர் சொல்லிட போறேன் அப்படிங்கறதெல்லாம் வேற ஆனா நான் கேக்குறது என்னன்னா க்யூரியாசிட்டி கிரியேஷன் இந்த கியூரியாசிட்டி கிரியேஷன் வந்து முதல் பங்கு எடுக்கிறவங்க பெரிய பெரிய ஜோதிடர்கள் ஜோதிடத்தை உண்மையே உணர்ந்தவர்கள் தவற செய்யறது இல்ல ஆனா சின்ன சின்ன பசங்க எல்லாம் என்ன பண்றாங்க அறகுறையா பேர் எடுக்கணுமேங்கிறதுக்காக எதையாவது சொல்லி குழப்பி விட்டுறாங்க பத்தி விட்டுறது ஆமா இது பாருங்க இல்ல சென்னையிலேயே லீடிங்கா இருக்கிறவங்க எல்லாம் பாருங்க அவங்க இவ்வளவு பயமுறுத்துனதே இல்லை ஆனா சாதாரண ஆட்கள் வந்து இப்போ இப்பதான் வளர்றாங்க அப்படின்னா அவங்க என்ன பண்ண இதை வச்சு வளரணும்னு நினைக்கிறாங்க இதை வச்சு மக்களை அவ்வளவுதான் அழிஞ்சு போயிரும் சென்னையே முழுகி போகுது சொன்னிச்சாப்பிட்ட வந்து சென்னை அப்படி முழுகிற மாதிரி இருந்தால் ஒன்னு தூக்கி முதல்ல போட்டு தான் மூழ்கி தூக்கி போ நானே உன் கையா எழுத்து போறேன்டா உன்னை சீசா சொல்றேன் இப்போ மக்களோட பயம் வந்து பொதுவாக பார்த்தீங்கன்னா இன்னொருத்தவங்களோட மூலதனம்னு சொல்லுவாங்க அது வியாபாரிகளாக இருக்கட்டும் அரசியல்வாதிகள் யாராக இருந்தாலும் சரி ஒருத்தவங்களோட பயத்தை தான் வந்து அவங்க வந்து ஒரு மூலதனமா போட்டு ஒரு விஷயத்தை செய்வாங்க அந்த மாதிரி வந்து ஜோதிடர்களும் வந்து மக்களை பயமுத்தி ஒரு க்யூரியாசிட்டியை கிரியேட் பண்றாங்களா கண்டிப்பா எல்லாமே கியூரியாசிட்டி கிரியேஷன் தானே அந்த கியூரியாசிட்டி கிரியேஷன்ல இது முதலிடம் வகிக்குது சென்னை என்ன ஆயிடுமோங்கிற பயத்தை தவிர பயத்தை தாண்டி தான் இந்த ஊரில் வாழலாமா வேணாமாங்கிற பயத்தினால தான் மக்கள் அதை பார்க்குறாங்களே தவிர சென்னை மூழ்கி போதே ஐயோ சென்னை முட்டு கொடுத்து காப்பாற்றணும்னு யாரும் பார்க்கல என் குடும்பம் இருக்கு என் குழந்தைங்க இருக்காங்க அவங்க தான் என்னோடய நோக்கம் ஸோ அதை வந்து அந்த அந்த சென்சிட்டிவ் பாயிண்ட் டச் பண்ணும்போது நான் பயப்படுறேன் ஐயோ முழிகிடுச்சுன்னா என்னடா பண்றது அப்படின்னு நான் பயப்படுறேன் இப்பயும் சொல்றேன் ரெண்டாயிரத்தி நாலு சுனாமி வர்றதை எவன் சொன்னா சொல்லலையும் யாரும் யாரும் சொல்லல அப்ப இருக்கும்போது கம்முன்னு விடுங்களேன்ப்பா நம்மளால சொல்ல முடியாதுங்கிறத சொல்ல முடியாதுன்னு ஒத்துங்க நான் ஒன்னே ஒன்று சொல்றேன் ஓரளவுக்கு சொல்லலாம் ஒரே முட்டாலாம் சொல்ல முடியாது முடியாது நான் மல்லு கட்டுவேன் அப்படின்னா அப்போ நான் டே டைமோட கேட்பேன் அடுத்து சுனாமி என்றைக்கு வரும்னு சொல்லுங்கள் அந்த டேட்டில் வரும் ஆமாம் நான் ஒன்று தைரியமாக பப்ளிக்கில் சவால் விடுறேன் சென்னை முழுகும் என்று ஏதாவது நம்ம சித்தர் பாடல் சொல்லியிருந்தா சொல்லுங்க நான் பொது வழியில மன்னிப்பு கேட்கிறேன்றேன் சென்னை முழுகும் என்று ஏதேனும் சித்தர் சொல்லியிருந்தா கிட்ட காட்டுங்க சூப்பர் அது அப்போ எந்த சித்தரும் வந்து மூழ்கி போயிரும் அழிஞ்சு போயிரும் நாசமா போயிரும்லாம் யாரும் சொல்லவே இல்லை எதுக்குடா பில்டப் பண்றீங்க இப்போ நம்ம சும்மா இருக்கிறவனை கூப்பிட்டு உனக்கு ப்ராப்ளம் உனக்கு ப்ராப்ளம் சொல்லி சென்னையில் நிம்மதி இல்லாமல் பண்ணுறாங்க அப்போது வயநாடு பிரச்சனை இந்த வருடத்தினுடைய அப்போ நீங்கள் ஜோதிட ரீதியாக என்ன தான் கீழ்க்க வந்தீர் அப்போ நீங்கள் என்ன தான் சொல்ல போறீங்க இதெல்லாம் எங்களுக்கே தெரியாதான்னு நீங்கள் கேட்கலாம் நான் சொல்கிற வருது ஒரே பாயிண்ட் தான் ஜோதிட ரீதியாக இந்த வருடத்தின் ராஜா செவ்வாய் மந்திரி அர்காதிபதி சேனாதிபதி சஸ்யாதிபதி மேகாதிபதி போன்ற நான்கு பதவிகளை கொண்டவர் சனி இந்த வருடத்தினுடைய அலகேஷனில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு குரோதி வருடத்தோட அலகேஷனில் அதில் சனிக்கு நாலு போஸ்டிங் இருக்கிறதுனால சனி வந்து தண்டனை கடவுள் என்பதால் யார் யாரெல்லாம் தப்பு பண்ணீங்களோ நிலச்சரிவுல வீடு கட்டினவன் யாரெல்லாம் வந்து மாதிரி லாட்ஜு கட்டுறவங்க எல்லாரையும் அனுப்பி விடுறாரு எல்லாரையும் கவுத்து போடுறாரு அங்க விளையாண்ட சனிக்கு இங்க விளாட தெரியாதா சோ அவர் ஏன் பண்ணல அப்படின்னா தண்டனை கடவுள் அதே மாதிரி பள்ளிக்கரணில பண்ணுவாரா கண்டிப்பா பண்ணுவார் பக்கத்து வீட்டில் பண்ணுவாரா பக்கத்து வீட்டில் பண்ண மாட்டார் பக்கத்து வீட்டுக்கும் சனிக்கும் சம்பந்தம் இல்லை பள்ளிக்கரணையில் தப்பு பண்ணுறவங்களை மட்டும்தான் பண்ணுவார் ஆக ஸோ இப்படி புரிஞ்சுக்கிட்டு ஜாதகத்தை பார்த்துக்கணும் ராஜா செவ்வாய்ங்கிறதுனால நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வருது அது நீங்கள் தவறை உணர்ந்து சரி செய்யும் பட்சத்தில் கிரகங்கள் உங்களை மன்னித்து விடுவார்கள் உங்களை குழி தோண்டி புதைக்கிறது கிரகங்கள் நோக்கம் இல்லை உங்களுக்கு பாடம் கற்பித்து கொடுப்பது தான் கிரகங்களோட நோக்கம் அதனால் மக்களே ஒன்றே ஒன்று சொல்கிறேன் யாராவது சென்னை மூழ்கிடணும் பூமி அழிஞ்சிருமோ அல்லது வந்து ந நகரமெல்லாம் கற்பழிக்கப்படுறாங்கன்னு சொல்ல இது இது இன்னொரு லூஸ் இது இந்த லூஸ் என்னன்னு தெரியல கற்பழிக்கு மோதி போய் பக்கத்துல போய் என்ன பண்ணிட்டு இருந்தாருன்னு தெரியல அது வந்து சார் கணிக்கிறாங்க இவ்வளவு இது மாதிரி எல்லாம் அசிங்கமா பெண்களுக்கு அப்போ எவ்வளவு பயம் இருக்கும் சார் தெரியல எதாவது குடிச்சிட்டு எழுதுறதுதான் சோ அது மாதிரி எதாவது எதையாவது ஒண்ணு சொல்லி விடுறது அடுத்தவனுக்கு அவன் இங்க வந்து கொல்கத்தா சம்பவத்துலயும் இப்ப நாலு வயது சிறுமிக்கு சம்பவத்துலயும் நேத்து ஒரு சம்பவம் நடந்திருக்கலாம் வருத்தப்பட்டு வேதனை இருக்காங்க ஒருத்தர் வேதனை உங்களுக்கு எல்லாம் விளையாடா கிட்ட வெட்டிப்பட தான் கேட்குறேன் ஒருத்தர் வேதனை உங்களுக்கு எல்லாம் விளையாட்டான்னு கேட்கறேன் பாலியல் துன்புறுத்துல உங்க வீட்டில் இருக்கிற பெண்களுக்கு நடந்தாதானே உங்களுக்கு அதோட வழி என்னங்கிறது தெரியும் இன்னொரு பெண்களை பாலியல் வன்புறது கொடூரமாக நடத்தப்படும் ஆமா இவர் பக்கத்துல இருந்து பார்த்தாரு சீரியஸாக சொல்கிறேன் அப்படியே ஓடி போயிருங்க ஜோதிடம் என்பது ஒரு உன்னதமான கலை அது மக்களை ஆற்றுப்படுத்துவதற்கும் நல்வழி காட்டுவதற்கும் மக்களுடைய மேன்மைக்காகவும் பயன்படுத்தக்கூடிய உன்னதமான கலை அதை வச்சு பிச்சை திங்கிறதுக்காக நம்ம அதை கற்றுக்கல ஒரு விஷயம் ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா பாலியல் வன்புணர்வுலாம் எல்லாம் ஏற்படும் அப்படிங்கிறத காட்டுற ஆதார நூல்கள் இருந்தால் கொடுங்க நான் பார்க்குறேன் இந்த வருடத்தில் எந்த அடிப்படையில் அதை நீங்கள் சொன்னீங்க உங்களை மாதிரி மீடியாக்கள்லாம் இவங்க மேலே டிஃபமேஷன் கேஸ் போடணும் ஏன் அப்படின்னா பெண்ணையும் பெண்ணியா நம்ம பெண்ணியா நம்ம என் தலைவி குஷ்பு இருந்தாங்க அதுக்கப்புறம் அந்த பெண்ணியெல்லாம் அது அதுக்கப்புறம் வயதி குலவிற்கப்பறம் என் பெண்கள் ஏதாவது சண்டை போட்டு நான் பார்க்கவே இல்லை ஏதாவது ஒரு இப்போ சமீபத்தில் கூட நிறைய விஷயம் நடந்தது கொல்கத்தா சம்பவத்து கூட அமைப்புகள்லாம் என்ன பண்ணுச்சுன்னு எனக்கு தெரியல சார் ஆக்சுவலாக கொல்கத்தா சம்பவத்தை பற்றி உங்களோட தனிப்பட்ட கருத்து என்ன சார் மனித மிருகங்கள் வேட்டையாடப்பட வேண்டியவர்கள் சுட்டுக் கொல்லப்பட வேண்டியவர்கள் கூட அல்ல துண்டு துண்டாக நறுக்கி சாகடிக்கப்பட வேண்டிய விஷ ஜந்துக்கள் இவர்கள் மனித குலத்தின் அபாயங்கள் தண்டனைகள் கடுமையானால் மட்டும்தான் இந்தியாவில் தவறுகள் குறையும் தண்டனைகள் அடி கடுமையாக வேண்டும் குடிச்சிட்டு வண்டி ஓட்டினா பத்தாயிரம் ரூபாய் சார் பிடிக்கிறாங்க வண்டி பிடிங்கி வச்சுக்கிறாங்க ஒரு பயை குடிக்கிறது இல்லை நிறுத்திட்டான் ஹெல்மெட் போடாம வண்டி ஓட்டினா ரெண்டாயிரம் மூவாயிரம் ஃபைன் வாங்குறாங்க ஒரு பைய ஹெல்மெட் போடாம போறது இல்லை தண்டனை கரெக்டாக ஆச்சா சட்டம் கடுமையாச்சா அது மாதிரி நீங்கள் நீங்க ஆணுறுப்பு துண்டிங்கிறேன் நீங்க யார் யாரெல்லாம் கற்பழிக்கிறீங்களோ கூப்பிட்டு ஆணுறுப்பு துண்டிச்சிருக்கீங்க ஆம்பளையாக இருந்தால் தானே தப்பு பண்ண போறான் இன்னொரு தடவை நீ ஆம்பி கிட்ட செத்து போன்ற ஏ சார் துபாயில எல்லாம் வந்து சட்ட திட்டங்கள் எல்லாம் கடினமா இருக்கு ஆனா நம்ம ஊர்ல இப்ப நீங்க சொன்ன மாதிரி சீமான் சாரும் இதுக்கான குரல கொடுக்கலாம் எத்தனையோ பேர் மதம் பண்றவங்களுமே என்ன மேடம் ஆ போகுது நீங்க கொஞ்சம் நியாயமா பேசுங்க இது வந்து நம்ம வந்து கீழவை மேலவைன்னு ரெண்டு இருக்கு ரெண்டுத்துலையும் தான் சட்டம் நிறைவேறும் இவர்கள் சட்டம் நிறைவேத்துறதெல்லாம் மத ரீதியான சட்டங்கள் தானே தவிர இவங்க எப்பிட்றா இந்த இதை பண்ணலாம் அத பண்ணலாம் சரி பண்ணலாம் இவங்க யோசனை எல்லாம் இது தான் இருக்குதே தவிர யோசனை இது அது அது உண்மையிலேயே அக்கறை சண்டிவிட்லாங்குறது கருப்படைப்பை தடுப்பதற்கு கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டியது நான் உடனே உடனே தைரியமா கேக்குறேன் தைரியமாவே கேக்குறேன் பெண்களுக்கு உண்மையிலேயே நீங்க பாதுகாப்பு கொடுக்கணும்னு நினைச்சா பெண்களுக்கு எதிரான சட்டங்களை கடுமையாக்கும் உங்களுக்கு என்ன சார் பிரச்சனை ஏன் சார் ஜோதிடத்துல வந்து யாராலையும் கணிக்க முடியல இப்ப வந்து இண்டிபெண்டன்ஸ் யாருக்குமே இல்ல ஏன்னா பெண்களுக்கு தான் நான் இல்லைன்னு சொல்ல வரேன் ஆண்களுக்கு சொல்ல வரல சுதந்திரமாக ஒரு பெண்ணால போக முடியலையா வந்து அரசியல் சூழ்ச்சியாக தனிப்பட்ட கருத்து மற்றும் பொது கருத்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கொல்கத்தா மேர்டர்ல வந்து பாலிட்டிக்ஸும் இன்வால்வ் ஆயிருக்கு அதாவது அந்த கூடிய துணை முதல்வர் வந்து இந்த மாதிரி ஒரு சில அரசியல்வாதிகள் சொன்னீங்க இது மாதிரி கேஸ்ல கூட தான் இருக்கு பாலிட்டிக்ஸ் இன்வால்வ் ஆகலை அந்த பள்ளியினுடைய முதல்வரோ தாளரோ யாருக்காவது பாலிட்டிக்ஸில் இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கும் அதனால அந்த பொலிட்டிக்கல் பார்ட்டியும் மாட்டிக்கிறாங்க ஃபார் எக்ஸாம்பிள் ஏதோ ஒரு கட்சி நிர்வாகி ஏதோ ஒரு பெண்ணிட்ட தவறாக நடந்துக்கிட்டால் அந்த கட்சி பேர் தான் கெடும் அந்த மாதிரி வந்து சொல்கிறது தானே தவிர எந்த கட்சியும் வந்து இந்த தவறை செய்ய சொல்லி தூண்டாது சொல்லப்போனால் அந்த கட்சிக்கு பேர் அது அது எப்படி அவங்க தப்பு பண்ண சொல்லி சொல்லுவாங்க அந்த தப்பு பண்ணவனுக்கு அந்த கட்சி கூட லிங்க் இருந்திருக்கும் அதனால் அந்த கட்சியும் சேர்த்து மாட்டுவாங்க அவ்வளோதானே தவிர ஸோ நான் ஒரே ஒரு வாரத்தில் முடிக்கிறேன் வயநாடு மட்டுமல்ல வேறு எங்கும் சரி நிலச்சரிவுகள் அப்படிங்கிறது வராமல் இருக்கணும்னா சட்டங்கள் கடுமையாக வேண்டும் ஒன்று பல து பல உலக நாடுகளில் பார்த்தீங்கன்னா டூரிஸ்ட் ஸ்பாட்டே வந்து வேண்டாம்னு சொல்லி தடை பண்ணிட்டு இருக்காங்க நம்ம மட்டும்தான் வச்சுருக்கோம் ரெண்டாவது விஷயம் பாலியல் வன்கொடுமைகள் பற்றிலாம் ஒரு ஜோதிடர் சொல்கிறாருன்னா யாராவது கூப்பிட்டு அவரை வந்து இந்த மாதிரி வந்து அவருக்கு அட்வைஸ் பண்ணுங்க இது மாதிரிலாம் பண்ண முடியாதுங்கிறத அவருக்கு எடுத்துரைங்க மூன்றாவது விஷயம் சென்னை அழிஞ்சு போயிடும் சென்னை மொழி சொல்கிற இந்த ஏதாவது இந்த அந்த இந்த சொல்லுவேன்னா லெட்டர் பேடு அந்த மாதிரி யாராவது இந்த காக்கா கவிஞர்கள் மாதிரி காக்கா ஜோதிடர்கள் யாராவது இருந்தாங்கன்னா ஆல் காக்காஸ் ப்ளீஸ் ப்ளீஸ் க்ளோஸ் யுவர் மவுத் ஏன்னா நாங்கள்லாம் உண்மையிலே படித்தவங்களுக்கெல்லாம் எங்களுக்கு அவமானமாக இருக்குது உங்களை மாதிரி பிளடி காக்காஸ்னால் அதனால் கொஞ்சம் நேரம் கவனிடுங்க இருக்கிறவனே நிம்மதியாக தூங்க விடுங்க எனக்கு தேவை அதுதான் சரியா புரியுது சார் இப்போ நீங்கள் ரொம்ப சூப்பராக சொன்னீங்க பார்த்துட்டு இருக்க இந்த வீடியோ வந்து மக்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பூஸ்டாக இருக்கும்னு நினைக்கிறேன் ஏன்னா எல்லாருக்கும் ஒரு தனிப்பட்ட பயம் இருக்கும் என்னடா இது அழிஞ்சிருப்போதா நான் இன்னும் வாழவே இல்லையே அப்படின்லாம் ஒரு பயம் இருக்கும் ஓகே இதை தாண்டி கான்ட்ரவர்ஸில் உங்ககிட்ட ஒரு கொஸ்டின் ஷூட் பண்ணுறேன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரப்போகிற புது வருடம் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புது வருடம் என்பது மிகவும் ஆனந்தமயமானதாக மிகவும் அற்புதமானதாக இருக்கும் என்று தானே ஒவ்வொரு இடத்தையும் நம்ம துவங்க வேண்டி இருக்கிறது அப்போ இது வந்து என்னமோ இப்போ வர வர இடவு கொட்டுறதே ஒரு வேலையா போச்சு இது வந்து இப்போ இந்த சுனாமி வந்தது வந்துடும் ஒருத்தன் கி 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 கிளை போட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது எப்படா இருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நல்லா இருக்கும் இதுல என்ன என்ன பிரச்சனை சொல்லுங்க ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சியில என்ன பிரச்சனை இல்லை எப்படி இருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நிச்சயம் நின்றதாக இருக்கும் அரசியலுக்கான புதிய முன்னெடுப்புகளும் சட்டங்களும் கடுமையாக்கப்படக்கூடியதாக இருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சட்டங்கள் வந்து மிக கடுமையானதாக மாற மாறுவதாக இருக்கும் ஓ அப்படிங்க பெண்கள் ரீதியான பெண்கள் ரீதியான விஷயங்கள் தான் வந்து சட்ட ரீதியான பாதுகாப்புகள் அதிகமாக ஏற்படும் சூப்பர் பெண்கள் ரீதியான மசோதாக்கள் போன்றவையெல்லாம் ஏற்படும் மத ரீதியான கோட்பாடுகள் மத சுதந்திரங்கள் ஏற்படும் மத ரீதியான கருத்து யாரும் தலைய கூடாதுங்கிற தனி மனித சுதந்திரம் என்பது ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சுல அதிகமாகும் சாப்பிட்ற உரிமை சார் இதை தான் சாப்பிட்ணுன்னு யாரும் புகுத்த மாட்டாங்கல்ல ஆனா ஆனால் எக்ஸ்போர்ட் மட்டும் பண்ணுவாங்க இதை தான் சாப்பிட்ணுன்னு சொல்லுவாங்க ஆனால் எக்ஸ்போர்ட் பண்ணுவாங்க ஆமா அதனால வந்து அதை வந்து காலக்கெழமை இருந்துகிட்டே இருக்கிறதுனா நமக்கு ஒரு காமெடி யாராவது வேணும்ல இப்போ டிவி திறந்தால் எப்போ பார்த்தாலும் ஒரே சோகசினா ஓனாக நல்லா இருக்காதுல ரெண்டு ஆதித்யா டிவி வேணும் சிரிபொலி வேணும் எல்லாம் வேணும் இல்லையா அந்த மாதிரி இவங்க ஏதாவது ஒன்று சொல்லிட்டு இருப்பாங்க யாராவது அது சிக்கன் சாப்பிடாதீங்க மட்டன் சாப்பிடாதீங்க கறி சாப்பிடாதீங்க அந்த மாதிரி எல்லாம் சொன்னா தான் ஜாலியாக இருக்கும் முடியாது அப்படி தான் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லி சாப்பிடும்போது அது ஒரு ஜாலியாக இருக்கும் அதுக்காகவாது அவங்க பேசிட்டு கொடுங்க அவங்களும் அவங்களும் கட்சிக்கே வந்து சாப்பிடணும்னு சொல்லி ஆரம்பிச்சிட்டாங்கன்னா போர் அடிக்கணும் இல்லையா பேசக்கூடிய கட்சி எப்படி சார் இருக்கும் இப்போது சொல்கிறேன் நான்வெஜ் சாப்பிட்றவங்க நான்வெஜ் சாப்பிடுங்க வெஜிடேரியன் சாப்பிட்றவங்க வெஜிடேரியன் சாப்பிடுங்க உங்களுடைய தனிப்பட்ட கருத்து அல்லது ரெண்டுத்துக்குமே சாப்பிடாமல் நீர் உணவுகள் ஜூஸ் குடிச்சே தான் வாழ்வேன்னா வாழுங்க காற்றை உண்டே தான் வாழ்வேன் வாழுங்க ஆனால் உங்களுக்கு எந்த உரிமையும் கிடையாது இன்னொருத்தருடைய உணவு முறையிலையோ உடைகள்லையோ பழக்கங்கள்லையோ தலையிடுறதுக்கு எந்த உரிமையும் கிடையாது பர்ஃபெக்ட் ரெண்டாவது நான்வெஜ் சாப்பிட்றவங்களுக்குலாம் ஒன்று வேண்டி கேட்டுக்கிறேன் உங்களுக்கு உண்மையிலேயே நான்வெஜ் சாப்பிட்றது தப்புன்னு தோணலை இல்லை நீங்கள் சாப்பிட்றது தப்பு கிடையாது அப்படி தானே அப்படின்னா எல்லா நாளும் சாப்பிடுங்க நீங்கள் ஏன் வெள்ளிக்கிழமை மட்டும் லீவு விட்டுட்டு வெள்ளிக்கிழமை லீவ் விட்டால் கடவுள் வந்து என்ன பாத்துட்டு இருக்காரு கடவுள் கோய்ச்சிக்குவார்னு நினைக்கிறது இது பொட்டாசியம் மாசங்கிறது சனிக்கிழமைங்கிறது தான் அவங்களுக்கு பாயிண்ட்டு வெஜிடேரியன்ஸ் என்னென்னு நினைக்கிறாங்க ஆக மொத்தம் தப்பு நீயே ஊற்றுக்குற அந்த தப்பை ஏன் பண்ணுற பண்ணாதாங்கிறாங்க இதுக்கு லீடு நீங்க கொடுக்குறீங்கிறேன் செவ்வாய்க்கிழமை அவங்க முன்னாடி உட்காந்து தந்தோஷமாக சாப்பிடுங்க உங்களை யார் வேண்டாம்னா கேட்டால் ஆமாம் காலங்காத்தால் எந்திரிச்சேன் ஒரே போர் அடிச்சது இப்போ தான் சிக்கன் சாப்பிட்றேன்னு சாப்பிடுங்க இட் இஸ் யூர் ரைட்ஸ் யாராவது அப்போ கேரளா போயிருந்தேன் நான் திருச்சூர் போயிருந்தேன் காலையில் பார்த்தீங்கன்னா எந்திரிச்சோடனே இட்லிக்கு பீஃப் சிக்கன் கறி பீஃப் வச்சு சாப்பிட்றாங்க அப்போ நான் பார்த்துட்டு ஏன்னா காலங்காத்தால் பீஃப் சாப்பிட்றாங்க அப்படின்னு நினச்சேன் அவங்க சொல்கிறாங்க காலன்னு கிடையாதுங்க சார் காலையில் மத்தியானம் நைட்டு இந்த மாதிரி ஃபுல் டே இதுதான் சுற்றிம்போம் அப்படிங்கிறாங்க வெரி குட் பாய்டா நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன் அப்போது அவங்க அதை பற்றி கண்டுக்கவும் இல்லை கவலைப்படவும் இல்லை ஆனால் நம்ம எத்தனை பேர் நினைக்கிறீங்க அது பேரே கவிச்சன்னு வச்சுருக்கீங்க அது என்ன கவிச்ச கவிச்சன்னா நாத்தம்னு அர்த்தம் அப்போ ஸ்மெல் வரக்கூடிய ஒரு உணவு பண்டம் இதெல்லாமா ஒரு அது வந்து உங்கள் உணவுகளை நீங்களே தான் குறைத்து மதிப்பிட்டுக் கொள்கிறீர்கள் வெஜிடேரியன் இட்லி வாங்கி சாப்பிட்றாங்கன்னா நீங்கள் சிக்கன் வாங்கி சாப்பிடுங்க ரெண்டு பேரும் அவங்க முன்னாடியே உட்காந்து நல்லா சாப்பிடுங்க பிரியாணி சாப்பிடுவோம் சார் நல்ல பிரியாணி சாப்பிட்டு ஏப்பம் விட்டு காட்டுங்க ஜாலியாக இருக்கும் ஸோ மக்களே நம்ம ராம்ஜி சுவாமிகளோட கருத்து வந்து யதார்த்தமான பேச்சு ரொம்பவும் ஃப்ராங்காக பேசினார் ஸோ உங்களுக்கு வந்து ஏதாவது தனிப்பட்ட விஷயங்கள் இதை பற்றி பேசினா நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைச்சிங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் பண்ணுங்கள் கண்டிப்பாக நாங்கள் ராம்ஜி சுவாமிகளோட அந்த பதிவும் போடுவோம் மிக்க மகிழ்ச்சி நன்றி நன்றி